ஸ்ரீகுருப்யோ நம. தர்மஸ்ரீஹி. ராகுகிரஸ்த சந்திரகிரகணம் விஸ்வாவசு வருடம் சிம்ம மாதம் பாத்ரபத மாதம் பூர்ணிமை அன்னைக்கு சம்பவிக்கிறது. செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. கிரகணங்கிறது ஒரு பெரிய புண்ணியகாலம். எல்லாரும் இதை உபயோகப்படுத்திக்கணும். 7ஆம் தேதி இரவு 9:57 8ஆம் தேதி விடியற்காலை 1:26 வரை இந்த கிரகணம் புண்ணிய காலமானது நம்மளுக்கு கிடைக்கிறது. அதிக நேரம், மிக அதிக நேரம் கிரகண புண்ணிய காலம் நம்மளுக்கு இந்த தடவை கிடைக்கிறது. கிரகணத்துக்கு முன்னாடி 3 யாமங்கள், அதாவது சந்திர கிரகணத்துக்கு முன்னாடி 3 யாமங்கள் ஆகாரங்கள் எடுத்துக்கக்கூடாது. அப்படி பார்த்தா நம்மளுக்கு மத்தியானம் 12:45 12:50 மணிக்கு அப்புறம் எந்த போஜனத்தையும் நாம் எடுத்துக்கக்கூடாது, எதுவுமே சாப்பிடக்கூடாது. டீ, காஃபி, பால் இந்த மாதிரி எதுவுமே நாம் சாப்பிடக்கூடாது. போஜனமும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி ஆகாரங்கள்லாம் சாப்பிடக்கூடாது. ரொம்ப சின்ன குழந்தைகள், ரொம்ப வயசானவா, பட்னி இருக்க முடியாது அப்படி இருக்கிறவா கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு 3 மணி நேரம் முன்னாடி ஆகாரங்கள்லாம் முடிச்சுன்றணும். அப்புறம் எதுவும் சாப்பிடக்கூடாது. கிரகண காலத்தில் கட்டாயம் யாரும் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கிரகணம் பிடிச்சதிலிருந்து முடிகிற வரைக்கும் யாரும் தூங்கவே கூடாது. அது ஸ்திரீகளாக இருக்கட்டும் புருஷாளாக இருக்கட்டும் தூங்கக்கூடாது. அர்த்தராத்திரி கிரகணம் ஏற்படுறதுங்கிறதுனால நல்லா தூக்கம் வரும். தூக்கத்தை கட்டுப்படுத்திக்கணும், தூங்கக்கூடாது. கிரகணம் பிடிச்ச உடனே கட்டாயம் ஸ்நானம் பண்ணணும். எல்லாரும் கிரகணம் பிடிச்ச உடனே ஸ்நானம் பண்ணணும், சங்கல்பம் பண்ணிட்டு ஸ்நானம் பண்ணணும். ஸ்திரீகளும் ஸ்நானம் பண்ணணும், புருஷாலும் ஸ்நானம் பண்ணணும். மாதவிடாயாக இருக்கக்கூடியதான மாதவிடாய் நாட்களில், அதாவது ஸ்திரீகளுக்கு மாதம் 3 நாட்கள் சில உபாதைகள் ஏற்படும். அந்த நிலையில் இருக்கிற ஸ்திரீகளும் கட்டாயம் ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்லிடுத்து. கிரகண புண்ணியகால ஸ்நானம் அவசியம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணிவிட்டு சுத்தாளாக இருந்துண்டு ஜபங்கள் பண்ணணும், நிறைய தானம் பண்ணணும். கிரகண காலத்தில் பண்ணக்கூடிய தானத்துக்கு அபரிமிதமான பலன். ஒரு ரூபா தானம் பண்ணால் கோடி ரூபா தானம் பண்ண பலன் கிடைக்கிறது. கட்டாயம் எல்லாரும் தானம் பண்ணணும். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும். அப்பா இல்லாதவா கிரகண புண்ணிய கால தர்ப்பணம். சந்திர கிரகணமாக இருக்கிறதுனால ஒரு சுமார் ஒரு 12 மணிக்கு மேலே, 12:15க்கு மேலே தர்ப்பணத்தை பண்ணலாம். பண்ணினா விசேஷம். புண்ணியகால தர்ப்பணம், பித்ரு தர்ப்பணம் கட்டாயம் பண்ணணும். பண்ணிட்டு தானங்கள் பண்ணணும். கிரகணம் எந்த நட்சத்திரத்தில் சம்பவிக்கிறதோ அதை அனுசரித்து சில நட்சத்திரக்காராளுக்கெல்லாம் கிரகண தோஷமானது ஏற்படுறதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. தத் பிரகாரமாக வாக்கிய கணிதப்படி அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி நட்சத்திரங்கள். திருக்கணிதப்படி சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் ஜனித்தவா இந்த நட்சத்திரக்காரா எல்லாரும் கிரகண தோஷ சாந்தியை பண்ணிக்கணும். அதாவது நாம் வைதிக ஸ்ரீயில் போட்டிருக்கோம், கிரகண தோஷ சாந்தி பண்ணிக்கிறதுக்கு என்ன ஸ்லோகம் சொல்லணும், எப்படி தானம் பண்ணுறதுக்கு என்ன சொல்லி தானம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வைதிக ஸ்ரீயில் விரிவாக போட்டிருக்கோம். கிரகண தோஷ பரிகார ஸ்லோகம். இந்திரோ நலோ தண்டதரஷ்ட ரிக்ஷः பாஷாயுதோ வாயுகுபேர ஈஷாः குர்வந்து சர்வே மம ஜன்மர்க்ஷ ராசிஷ்ட சந்திரகிரக தோஷ சாந்திம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஜபம் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். ஒரு பேப்பர்லையோ துணியிலையோ அல்லது பண ஓலையிலையோ எழுதி இந்த ஸ்லோகத்தை எழுதி கிரகணம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் தங்கள் சரீரத்தில் படுற மாதிரி இந்த நட்சத்திரக்காரெல்லாம் வச்சுக்கணும். வச்சுன்னு ஸ்லோகத்தை ஜபம் பண்ணணும், தர்ப்பணம் பண்ணணும், அப்பா இல்லாதவா தானங்கள் பண்ணணும். தானங்கள் எல்லாரும் பண்ணணும், எல்லாரும் அவசியம் தானம் பண்ணணும். இந்த நட்சத்திரக்காராக தான் பண்ணணும்னு இல்லை, அத்தனை பேரும் அத்தனை மனுஷாலும் கிரகண புண்ணிய காலத்தில் கட்டாயம் தானம் பண்ணியே ஆகணும், பண்ணாமல் இருக்கக்கூடாது. தானம் பண்ணினா மகாபலன், மகாபுண்ணியம். ஏன்னா எத்தனையோ பாபங்கள் நாம் பண்ணுறோம். இந்த பாபத்தெல்லாம் எங்கே போய் முடிக்கிறது, எந்த ஜென்மால நாம் எப்படி எந்த பிராயஷ்சித்தத்தை அனுஷ்டானம் பண்ணி முடிக்கிறதுன்னு தெரியல. அவ்வளவு பாபங்கள் குமிஞ்சிருக்கு. இப்படி இருக்கிறச்ச இந்த மாதிரி புண்ணிய காலங்கள்லாம் தர்மசாஸ்திரம் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுறது. இந்த புண்ணிய காலத்தை பகவானே அனுகிரகம் பண்ணுறான் அப்படிங்கிறதுனால இதை உபயோகப்படுத்திக்கணும். ஸ்வர்ணதானங்கள் பண்ணலாம், வஸ்திரதானங்கள், தட்சிணாதானங்கள், என்னெல்லாம் முடிஞ்சதோ எல்லாத்தையும் தானம் பண்ணணும். இந்த கிரகண புண்ணிய காலத்தில் தானம் வாங்கிக்கிறவா பக்கத்தில் இருந்தான்னா நேராக போய் அவளை போய் பார்த்து கொடுக்கணும், ரொம்ப விசேஷம். இப்படி அந்த காலத்தில் கொடுக்க முடியலன்னா எடுத்து வச்சிடணும், எடுத்து வச்சுட்டு அப்புறம் கொடுக்கலாம். இந்த காலத்தில் நிறைய ஃபெசிலிட்டி வந்திருக்கு தானம் பண்ணுறதுக்கு. ஜிபே அப்படின்னு கூகுள் பேன்னு ஒன்று இருக்குது, நெட் டிரான்சாக்ஷன் இருக்குது, இந்த மாதிரி ஃபோன்பே இருக்குது, இந்த மாதிரி பல வசதிகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால அதெல்லாம் இப்போ உபயோகப்படுத்திக்கலாம், தர்மம் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். அதெல்லாம் உபயோகப்படுத்திட்டு கிரகண காலத்தில் அதன் மூலமாக தானங்கள் பண்ணிடலாம். நிறைய குருகுலங்கள், வேத குருகுலங்கள் இருக்குது, வேத பாடசாலைகள், சத்பாத்திரங்கள், வேத வித்வான்கள், சாஸ்திர வித்வான்கள், தர்மசாஸ்திரம் சொல்கிறவா, கோசாலைகள் நடத்துகிறவா, இந்த மாதிரி எத்தனையோ மகான்கள்லாம் இருக்கா, சத்பாத்திரங்கள்லாம் இருக்கா. வேத விதேகில தத்தம் தத்தம், வேதாத்தியனம் பண்ணவாளுக்கு கொடுத்தா அது அபரிமிதமான பலன்னு சொல்லப்படுறது. இதுவும் பகவான் ரிஷபாவதாரம் பண்ணி ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்கிறான், யஸ்மின் நிர்பிஹி பிரபுதம் ஸ்ரத்தயாகம் அஸ்னாமி காமம் ந ததாக்னிஹோத்ரே அப்படிங்கிறான். வேதாத்தியனம் பண்ணவாகிட்ட தானம் பண்ணுறதற்கே அதனால தான் நான் ரொம்ப திருப்தி அடைகிறேன், அதில் நான் திருப்தி அடைகிற மாதிரி வேறு எதுலேயும் நான் திருப்தி அடையிறதில்லை அப்படின்னு பகவான் சொல்கிறான். தபயித்தாஹு யஸ்வந்ததாதீதி அப்படின்னு வேதமும் ஸ்வம் யஹ ஸ்வம் ததாதி, தன்னுடைய சொத்தை தான் சம்பாதிச்சதை யார் தானம் பண்ணுறானோ, இது தானம் பண்ணுறானே அதுதான்டா பெரிய தபஸு அப்படின்னு வேதம் சொல்கிறது. தப இத்யாஹு எஸ் வந்ததாதி அப்படின்னு ரொம்ப ஒரு உயர்வான ஒரு விஷயம் எது அப்படின்னா அது தானம். அதனால தான் மனுஷால் மேன்மை அடையிறதுக்கு தா அப்படின்னு ஒரு அக்ஷரத்தை உபதேசம் பண்ணார் பிரம்மா அப்படின்னு புராணங்களில் வருது. என்னது அந்த தா அப்படின்னா தானம் அப்படின்னு. நிறைய தானம் பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னானா பிரஜாபதி அப்படின்னு இருக்கு. இந்த அதுவும் கிரகண புண்ணிய காலத்தை நாம் உபயோகப்படுத்திக்கணும். உபயோகப்படுத்திட்டு தானம் பண்ணணும். இந்த கிரகணத்துக்கு சமமான புண்ணிய காலமே கிடையாது. வேறு எந்த புண்ணிய காலமாக இருந்தாலும் கிரகணத்துக்கு சமானம், கிரகணத்துக்கு சமானம்னு தான் சொல்லுவாளே தவிர கிரகணத்தை விட உயர்வான புண்ணிய காலம் கிடையாது. எப்படி நம்ம க்ஷேத்திரத்தில் பார்த்தா காசிக்கு சமமான க்ஷேத்திரம் அப்படின்னு காசியை ஒரு உதாரணமாக சொல்கிறோமோ, அந்த மாதிரி எந்த புண்ணிய காலமாக இருந்தாலும் கிரகண புண்ணிய காலத்தை தான் உதாரணமாக சொல்லும் சாஸ்திரம். அந்த கிரகண புண்ணிய காலமே நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறச்ச அதை நாம் உபயோகப்படுத்திக்கணும். புண்ணிய நதிகளில் ஸ்நானம் பண்ணணும். Chennai போன்றதான நகரங்களில் இருக்கிறவ, சமுத்திர தீரத்தில் இருக்கிறவ கிரகணம் முடித்த உடனே சமுத்திரத்தில் சங்கல்பம் பண்ணி சமுத்திர ஸ்நானம் பண்ணலாம். மோட்ச ஸ்நானம், அதாவது கிரகணம் விட்ட பிற்பாடு பண்ணக்கூடிய ஸ்நானத்தை சமுத்திரத்தில் பண்ணக்கூடாது. அதை கிரகத்தில் வந்து தான், ஆற்றுல வந்து தான், வீட்டில் வந்து தான் பண்ணணும். புண்ணிய நதிகளில் ஸ்நானம் பண்ணுறவா, கங்கை, காவேரி போன்ற நதிகளில் ஸ்நானம் பண்ணுறவா பிடிச்ச ஸ்நானத்தையும் புண்ணிய நதிகளில் பண்ணலாம், விட்ட ஸ்நானத்தையும் பண்ணலாம். இந்த மாதிரி கிரகண காலம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, சம்பவிக்கிறது. எல்லாரும் இதை உபயோகப்படுத்திண்டு சகல ஸ்ரேயஸையும் அடையணும். மந்திர ஜபங்கள்லாம் பண்ணினா மந்திரங்கள்லாம் சித்தி அடையிறது. மந்திரங்களை ஸ்வீகாரம் பண்ணுறதுக்கு, ஸ்வீகரணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய புண்ணிய காலம் இது. கிரகண காலத்தை நாம் எல்லாரும் உபயோகப்படுத்திண்டு பகவானுடைய அனுகிரகத்திற்கும் பிதற்களினுடைய அனுகிரகத்திற்கும் பாத்திரர்களாக ஆவோம். ராமராமா. தர்மஸ்ரீஹி. ஸ்ரீ சீதாராம குருகுலம், Chennai.